ஏற்றாத வயிற்றனகம் படியே சுடரொடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டனா துறை அம்மானே. பட்டமா வைங்க, பட்டமா நேராச்சு.
அப்படியே கூட எடுத்து வைமா, எடுத்து வைங்க, எடுத்து வைங்க.
வைங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
நல்லா எடுத்து வை. ஒரு சைடில் எடுத்து. ம். ஆ, ஓகே, வாங்க.
அல்லல்வோம் என் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். மாமலராணி நோக்குண்டால் எப்பிறவியிலும் செய்த தீவினை அனைத்தும் போம். நான் பெற்ற கடன் போம். என் அன்னை மூவர் பெரும் துயர் போம். என் தந்தை இருவர் பெரும் இடர் போம். என் மக்கள் கல்வி தடை போம். என் மக்கள் சர்வ விக்ன விநாசம் போம். தும்பிக்கையான் உன் பாதம் நான் தப்பாமல் பணிந்தேன். ஓம் ஷண்ஹாய வித்மஹே மகாசேனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். அம்மா தாயே சமயபுரத்தம்மா. தந்தை தாயும் நீ, என்னுயிர் துணையும் நீ, சஞ்சலமது தீர்க்க வந்ததே சிவம் வடிவுனி உன்னை எல்லால் மற்றொரு துணை காணேன். அந்த மாதியும் அளப்பெரும் ஜோதியே ஆதியே அடியார்த்தம் சிந்தை மேவிய என் தாயுமானவன் என்னும் சிரகிரி பெருமானே. சிந்தை மேவிய என் தாயுமானவன் என்னும் சிரகிரி பெருமானே. பொன்னார் மேனியனே தோழி தோளையரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மலர்கொன்றையணிந்தவனே.
வாங்க வாங்க.
மன்னே என் மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே.
கரெக்டாக வாங்க.
அன்னே உன்னை எல்லாம் இனி யாரை நினைத்தேனே. அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைத்தேனே. பித்தானி பிறை சூடி பெருமானே நீ அருளால் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை.
காரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் வைகரையுள் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே.
இதான் தேங்காய் பற்றி சொல்கிறோம். அவங்களுக்கு நல்லபடியாக.
ஆயின் பழநாளும் நினைவின்றி மறந்துன்னை நான் பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாத அருள் பெற்றேன். பேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் வரையுள் ஐயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை பொன்னே மணிதானே என் வைரமே பொருதுந்தேன். முன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள் அடிகேள் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஆடுவேன் சிவனே ஐயா, நாட்டவர்க்கும் இறைவனே, என் அப்பா ஈசனே. அப்பனே, அப்பனே ஈசனே, அப்பா.
வையா ஐயா நமச்சிவாயா.
போதுங்களா?
பட்டமா கொஞ்சம் சாப்பாடு எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டுருங்க.
ம். வாயா உள்ள. இந்த தீவர்த்தி.
வாப்பா.
ஆ வாங்க வாங்க.
ஜெய
வாங்கிங்க.
இந்த சாயங்காலம் எட்டி எட்டி பார்த்தாங்க கேசரி கொடுத்துட்டு போகிறதுக்கு நீ ஆளே காணோம். உடம்பு ரொம்ப முடியலையோ?
இல்லைங்க.
சித்தரா, அந்த ஸ்டூலை எடுத்துறேன் தம்பு.
சரிம்மா.
ஆமாம், அப்புறம் சாப்பிட்டு ரெண்டு வாரம் ஆச்சுமா.
இந்த மாதிரி
இந்த வாரம் நல்லா சாப்பாடு போட்டு அனுப்புங்கம்மா.
இங்கே தான் உட்கார வைக்கணும்.
எப்படி போகிறது?
அம்மா சித்ராம்மா, இந்த ஒரு கொஞ்சம் இலையில சாப்பாடு எடுத்து அந்த பெரிய பாத்திரத்தில் போடுங்க.
ம். இந்த
போட்டுட்டு இந்த விரதம்லாம் வாங்க வாங்க வாங்க, நேரம் ஆகி போச்சு இன்னைக்கு.
இந்த வாங்க.
எழுதி வைக்கணுமா? எழுதி வைக்கணுமா? எழுதி வைக்கணுமா? கொஞ்சம் விஜய், நீங்க திருப்பதி எடுக்கணுமா?
பிரியாணின்னு சொன்னாங்க.
நல்லா.
யார் கொடுத்தா எல்லாம் கொடுப்பாங்க.
அண்ணே, அந்த விபூதி அப்படியே எடுத்து
இரு, நான் எடுத்தேன்.
இங்க நில்லு.
கொடுத்தீங்களா?
விஜய், நான்
இப்ப நில்லு.
நீ காக்காக்கு சாப்பாடு வச்சு போடியாம்மா.
எடுத்தேன்.
சரி, வாங்கம்மா. விபூதி
நீ காக்கா சாப்பாடு வச்சு போடியா ஃபர்ஸ்ட்.
தம்பு கிட்ட கொடுங்க.
பசங்க.
யாராவது ஒருத்தர் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தாலும் விரதம் டக்கு டக்குன்னு சாப்பிடு.
அப்படி எப்படி?
ஏய், இங்க வாடா தம்பி.
இந்தா.
இங்கே.
இருப்பா இருப்பா தம்பி இருப்பா, நான் வச்சு வரேன்.
ம்.
போட்டுங்க.
வச்சுக்கோங்க.
இது வைக்கிறதெல்லாம் போங்கம்மா.
ம், விபூதி ஊற்றி.
ம்.
சாப்பாடு எடுக்க பாத்திரம் வேணுமே போட்டோமா?
இந்தாங்க.
நான் கழுவுறேன், கழுவுறேன், நான் கழுவுறேங்க.
சும்மா விரதம் நிற்கிறது என்ன தாழ்ச்ச பாத்திரம் என்ன போகுது? அதே மாதிரி விளக்கிட்டு கிடக்குறீங்க.
தண்ணி ஊத்திட்டு
அது சுடு தண்ணியா இருக்கு, கை கழுவிங்க.
ஏயா
நான் சாதம் ஊற்றி வந்து.
எடுத்துட்டு போயிட்டாங்க.
வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க.
ம்.
பட்டமா வாங்க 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 வாங்க.
நான் எடுக்கிறேங்க.
இல்லை எடுத்துக்கலாம் வாங்க சார். இந்த விரதம் விட்டுட்டு எடுங்க வாங்க. நேரம் ஆகி போச்சு இன்னைக்கு. அது சுடு தண்ணிமா, கோலம் வீணா போயிட போகுது.
அதான் மோந்து. ரொம்ப சூடாக ஊத்தாதையா? இல்ல.
போங்க, வாங்குங்க, சாப்பாடு சாப்பிடுங்க.
ம் ம் இந்த அம்மா வந்துருக்காங்க. முடியாது முடியாது.
போங்கம்மா.
ஓ ஜெய், சாப்பாடு வாங்க.
வாங்கண்ணே வாங்கண்ணே வா. யார் வந்தாங்க வாங்கண்ணே.
இந்த வேணும்.
நீங்கள் போங்க.
ஐயா வாங்க.
அவரு கூப்பிடுறாங்க.
ஏங்கய்யா நீங்க தனியா நிக்கிறீங்க?
கொஞ்சம்
ம் போய்
சாப்பாடு கொடுப்பா. போய் சாப்பாடு
வச்சுட்டு வந்ததையா?
இதான் அவ்வளோ வச்சுட்டு வந்துட்டாங்க.
விஜயம்மா.
வா வாங்க.
இதான் வரேன்.
அப்படி சரி போடுங்க. வெயிட்லாம் பண்ண வேண்டியது வந்து சாப்பிடுங்க.
சாப்பிடலாம்.
அப்படியே உப்பு காரம்லாம் சரியா இருக்கான்னு பாருங்க.
வாங்கடா போல, பயப்படாம.
அது சரியா இருக்காங்க
ஆ தம்பி தம்பி
நீ பார்த்து சொல்லுமா.
குறை வருமாண்ணே.
மா ஒருத்தர் அப்பாவுக்கு சாப்பாடு போடுங்க.
ஐயா. ம்.
ஆ, வீடியோ வாய பேசுறாங்க.
எடுத்துக்கோங்க.
ஏ இது
விஜய் சாப்பிடுங்க. எங்க கிளம்புறீங்க?
எல்லாம் சரியா இருக்காயா?
ஆ.
லேட்டு எனக்கு சாப்பாடு
அங்கே துணி இருக்கு.
மொத்தம் உங்க ஐடி தாத்தா,
இந்த இதை
ம்.
யூடியூப் ஐடி மறந்து மறந்து போகுது.
இப்படி U P P God Tamil. இப்படி U P P God Tamil God Tamil.
U P P God Tamil.
இந்த அந்த
என்னண்ணே, நான் உனக்கு அண்ணனா?
இப்போ கூட
ஆ.
எனக்கு ஒரு கொடுத்தா எப்படி பணம் தரேன்?
எது?
இந்த அது மாதிரி துணியில்
தக்காளி கடுக்க தக்காளி கடுக்காரன் என்னை கட்டி வச்சு அடிப்பாங்க.
ம்.
நீ எனக்கு ரொம்ப விலைக்கு வாங்கி விடுறதே உனக்கு பழப்பா போச்சு போ.
அதுதான். போ போ போ.
பட்டமா அள்ளி போட்டுமா நானு? ஒரு ரெண்டு பசங்கம்மா பாஸ்கர் இருக்கு இருந்தா யாராவது கூப்பிடுமா, அப்பதான் வேலையாகும்.
அள்ளி போடணுமா?
ஆமா, இந்த வேலை நீ கம்முனு இருக்கணும்.
நீங்க
நீ கம்முனு இரு. நீ இப்ப பசி தானே போயிடுச்சு. அதுதான் நீ வந்து பொறுமையா சாப்பிட்டு போனேன்னா போதும், உனக்கு சீக்கிரம் உடம்பு நல்லா ஆகட்டும்.
அந்த வாளி எடுக்கணும்.
முத்திரமா ஒரு பக்கமா இருந்து எடுங்க, அடி வரைக்கும் எடுத்துக்கணும்.
ஆ சரிங்க தம்பி.
ஒரு பக்கமா இருந்து குழையுது குழையுது அப்படி எதுவும் பார்க்க வேண்டாம்.
ஆ
அப்பதான் அந்த பக்கம் இருக்க சாதம் நல்லா இருக்கும்.
சரிங்க.
ஒரு பக்கம் மேலாலே எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அடியில இருக்க சாதம் என்ன ஆயிடும்?
ஆ
ஐயா, ஒரு குடம் தண்ணிக்கு மட்டும் சிலிண்டர் வாங்கிக்கிங்க.
வாங்க தம்பி.
பட்டமாகட்டும். அம்மா, ஒரு குடம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுங்க, ஒன்றரை குடம் சிலிண்டர்.
ஆ, நான் எட்டா விட்டேன்.
இல்ல அப்புறம் பட்டமா
நான் ஊத்த
ஆமா.
கேட்டுருவாங்க.
ஆ
நான் மத்த நாள்லாம் அந்த பிரசாதம் செஞ்சேன்னா அதுக்கெல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுத்துருவாங்க.
ஆ, ரைட்டு.
அப்புறம் நான் என்ன பண்றது? நீ ஏன் ஏமா நீ அடுத்து ரொம்ப கட்டி விடுற?
எனக்கு அது தெரியலையே.
பட்டமா கேட்டுருமா.
பட்டம்மா சும்மா இருக்கிறவங்களும் நீ கிளப்பி விட்டுறிய நீ தான்.
ஆ ஆ
இதை எடுத்துக்கிட்டுமா?
ஆ
ஆ, அது முன்னாடி போங்க நீ.
போட்டுமா? அத
ஆ.
ஆ ஆ.
அம்மா உனக்கு தெரிஞ்ச யாராவது பேர் கிராக்கி பண்ணி டக்குன்னு
ம் ம்.
பிறகு அந்த பையன் செடியார் வீட்டு பையன் வருவானே, சாப்பாடை
வா வா வெளியில வா.
பெரிய பசங்க
கொண்டு அங்கே கொடுக்கணும்.
பார்த்து போங்க.
அதனால தானே
ஏய் ஏய் வரிசையா நின்னுங்க, வரிசையா நின்னுங்க. ஏன்டா அவ்வளவு அவசரம்?
வா, வெயில் ஜாஸ்தியா இருக்குது. கம்முனு லைன்ல நின்னா கட கட கடன்னு போட்டு விட்டுறலாம். ஆமா, சுட்டு கொதிக்குது, சாப்பாடும் கொதிக்குது, பூமியும் கொதிக்குது.
குறுக்க வரீங்க, ஏன் பாட்டி குறுக்க வரீங்க? பாரு பாருங்க, இப்ப வந்தவங்க பாருங்க, சொன்னதுக்கு எங்கன்னா கோவப்பட்டுக்கிறாங்க பாருங்க. அங்கேயே
இரு
கீழே வாங்கிட்டு வரேன், போய் உட்கார்.
இருக்கிறதே பத்து பேர் தான் இருக்கீங்க, லைனாக நில்லுங்களேன்.
எதுக்கு போய் இப்படி அடிச்சுக்காதீங்க?
ஆ.
எல்லாத்துக்கும் சாப்பாடு இருக்கு, வேணுங்கிற சாப்பாடு எல்லாத்துக்கும் இருக்கு. தயவு செய்து அடிச்சுக்காதீங்க. சூடுது, கொதிக்குது, பொடி அப்புது.
தண்ணி நில்லுங்க சாமி, போதும்.
நீங்க லேட்டா படம் பண்ணா அங்கே லேட் ஆகிட்டே இருக்கும்.
நீங்க வாங்கிக்கோங்க. என்னம்மா?
இரு வரேன், எதுக்கு அவசரம்? அகலமான பாத்திரத்தை எடுத்துட்டு வா. ஏடா வேற வேற பாத்திரம் இல்லையடா, இது எடுடா.
இல்ல தம்பி, வேற எடுத்து கொடுறா தம்பி. என்னடா நீங்க செய்யறீங்க?
அது என் கையை சுற்றுண்டா.
ஆ
அடுத்த வாரம் சமைக்கிறது இல்லையாடா தம்பி? புடி புடி புடி. நீங்களாம் வந்தானா முதல்ல போட்டு கொடுத்துருவோம். நீ வர்றதில்லை, ஏன் வர்றதில்ல? ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு போற டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ரெண்டு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன் நான்.
உட்காரு.
எடுத்தா
பெரிய எடுத்து வர வேண்டியதானே?
கொட்டு, தூக்கி கொட்டு தம்பி.
கொட்டு கொட்டு கொட்டுங்கண்ணே, நீ கொட்டிட்டு போயிட்டு, நீ கொட்டிட்டு போ,
கொட்டு. ஆ ஆ அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் போ. கொண்டா கொண்டா கொண்டா, விழுந்துடாது.
தெரியல.
எல்லாம் இங்க உட்காந்துக்கிட்டு இருந்தா இது என்ன வேலையாகுமா?
செட்டியாரா தள்ளியா
தம்பு போட்டா பிடிக்கிறாரு
போட்டோ பிடிக்கிறாரா?
ஆளுங்களை.
முடியாதவெல்லாம் கொண்டா கொண்டா கொண்டா, அந்த குண்டா கொண்டா
போ போங்கம்மா. போனவங்க போற ஆளுங்களா போய்
ஆ, அங்க இருக்கிறான். சிலை
கொண்டா கொண்டா கொண்டா, வா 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 வா.
ம், வந்து கொட்டு வா.
நீ கொட்டிட்டு போடா, உனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல.
போய் வாங்க, யார்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு போக.
நீ ஏற்கனவே வாங்கிட்ட, அப்புறம் எதுக்குமா வர?
கடைசியில போய் கேட்டுக்கிட்டு
போமா நீ. முதல்ல முதல் தடவை போட்டு வாங்காதவங்களுக்கு தான் வரணும்.
வரிசைலாம் தராரு இதான் நிற்கிறாங்க.
முதல்ல பா, ரெண்டாவது தடவை வராத.
நீ போய் வாங்கு பாப்பா.
உன்கிட்ட முதல் தடவை சாப்பாடே போடல, நீ ரெண்டாவது தடவை வந்து நிக்கிற.
என்ன சோறு இல்லை ஒன்றும் இல்லை.
ரெண்டாவது தடவை வராதம்மா,
இல்லைங்க, என்னைக்காச்சும் வந்து பார்த்துருக்குறீங்களா?
என்னைக்குமே வராத. ஏன்னா முதல் தடவை நான் சாப்பாடு போடுறது முடிச்சு மிச்சம் இருந்தா போட போறோம். ரெண்டு பேரும் கொட்டிட்டு இங்கிட்டு வாங்கிட்டு வந்து அங்கிட்டு கொட்டிட்டு போனா எப்படி சாப்பாடு போடுறது?
மொத்தம்லாம் இல்லைங்க.
வாடா வாடா முன்னாடி டக்குன்னு வாடா.
இருக்கா இருக்கா, அங்க தம்பு நிக்கிறாரு.
ஏன் வரிசையா நின்னுங்க பாப்பா. இந்தா வ- வரிசையா நிக்கிறீங்களா என்ன?
ஆ வாங்க, உள்ளதான் உட்காருங்களேன்.
இல்லை இல்லை.
இன்னொரு பாருங்க, கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருக்குது. நீ அவர் கையில கொடுத்தாதான் புரியும்.
வாங்க, அங்க உட்காரு வருவாங்க.